வணக்கம். எங்களோட இந்த கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம ரவி ரவீந்திராவோட Pilgrim Without Boundaries, அதாவது எல்லைகளற்ற யாத்ரீகர் அப்படிங்கிற நூல்ல இருந்து சில முக்கியமான சிந்தனைகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது ஒரு அருமையான புத்தகம்.
ஆமா, உங்க கையில இருக்கிற இந்த குறிப்புகளையும் அந்த நூல் பகுதிகளையும் வச்சுதான் இந்த உரையாடலை நம்ம கொண்டு போக போறோம். நம்ம நோக்கம் என்னன்னா, இப்ப இருக்கிற காலத்துல ஒரு ஆன்மீக பயணியா இருக்கிறதுனா என்ன அர்த்தம், ரவீந்திரா எப்படி கிழக்கு மேற்குன்னு இந்த ரெண்டு பெரிய மரபுகளையும் ஒன்னா பார்த்து அதுக்குள்ள இருக்கிற ஆன்மீக தேடலோட சாராம்சத்தை நமக்கு தர்றாருன்னு புரிஞ்சிக்க முயற்சி பண்ண போறோம்.
சரி, இது ஒரு தத்துவம் ஆன்மீகம் சார்ந்த ஒரு பயணம் மாதிரி இருக்கும்.
ஆமா, இந்து மதம், பௌத்தம், கிறிஸ்தவம்னு பல வழிகள்ல இருந்து கருத்துக்களை எடுத்து பார்க்க போறோம். சரி, ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
ரவீந்திரா ஒரு முக்கியமான கேள்வியோட ஆரம்பிக்கிறாரு. உங்ககிட்ட ஒரு யாத்ரீக ஆன்மா இருக்கா? இது கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல? இதுக்கு என்ன அர்த்தம் நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது ஏதோ ஒண்ணு நம்மள உள்ளுக்குள்ள இருந்து இழுக்குது. ஒரு தேடல், ஒரு புரியாத மர்மத்தை தேடுற ஒரு இயக்கமா.
ஆமா, ஒரு வரையறுக்க முடியாத ஒரு நித்தியத்தை தேடுற ஒரு தாகம்னு சொல்லலாம். இது ஏதோ சாதாரண விஷயம் இல்ல. ஹெர்மன் ஹெஸ்ஸே கூட அவரோட நாவல்ல சொல்றாரு பாருங்க, நித்தியம்ங்கிறது உண்மையான மனிதர்களுக்கு மட்டும் உரியதுன்னு.
சரி.
அப்போ இந்த யாத்ரீக ஆன்மாக்கும் நித்தியத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்க நித்தியம்னு ரவீந்திரா சொல்றதோ இல்ல பல ஞான மரபுகளை சொல்றதோ காலம் போய்கிட்டே இருக்கிற மாதிரி முடிவில்லாத காலம் கிடையாது.
ஓஹோ,
அது காலமே இல்லாத ஒரு நிலை, டைம்லெஸ்னஸ். மைத்ரி உபநிடதம் கூட சொல்லுது, பிரம்மத்துக்கு காலம் உள்ள வடிவம், காலம் இல்லாத வடிவம்னு ரெண்டு இருக்குன்னு.
அப்படியா?
ஆமா. T.S. Eliot அழகா சொல்லுவார், அந்த காலம் இல்லாத நிலையும் நம்ம வாழ்ற இந்த காலமும் சந்திக்கிற ஒரு புள்ளி இருக்கு பாருங்க, அது ரொம்ப முக்கியம்.
அந்த சந்திப்பு புள்ளி.
ஆமா, ஞானங்கிறது அந்த நித்தியத்துல அந்த காலமற்ற நிலையில வேரூன்றி இந்த காலத்துல சரியா செயல்பட உதவுறது. அது காலத்துக்கு அப்பாற்பட்டது, ஆனா காலத்துக்கு எதிரானது இல்ல.
இதுக்கு ரவீந்திரா ஒரு அருமையான கதை சொல்றாரு இல்லையா? கிருஷ்ணன், ராதை, துர்வாசர் கதை.
ஆமா ஆமா.
சுருக்கமா சொல்றேன், நீங்க கேளுங்க. கிருஷ்ணனும் ராதையும் யமுனை ஆற்றங்கரையில இருக்காங்க. அப்ப துர்வாச முனிவர் அவரோட 1000 சீடர்களோட மறுகரைக்கு வராரு. பயங்கர பசி எல்லாருக்கும். ராதை சாப்பாடு தயார் பண்ணி எடுத்துட்டு போக பார்த்தா ஆத்துல பயங்கர வெள்ளம், போக முடியல. அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, ஆத்துக்கிட்ட போய் கிருஷ்ணன் எப்பவும் நித்திய பிரம்மச்சாரியா இருந்தா வழிவிடுன்னு சொல்லுன்னு.
ஓஹோ, ராதைக்கு குழப்பமா இருந்திருக்குமே.
ஆமா, ஒரே குழப்பம். ஆனா அவங்க போய் சொன்னதும் ஆத்து வெள்ளம் வத்தி வழி விட்டுடுச்சு.
ஆச்சரியம்தான்.
அங்க போய் எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறிட்டு திரும்பி வரும்போதும் அதே மாதிரி வெள்ளம்.
இப்போ ராதா துர்வாசர் கிட்ட கேக்குறாங்க. அவர் சொல்றார், நீ போய் ஆத்துக்கிட்ட துர்வாசர் எப்பவும் நித்திய உபவாசியா இருந்தா வழிவிடுன்னு சொல்லுன்னு.
இது இன்னும் பெரிய குழப்பம். அவங்க கண்ணால பார்த்தாங்களே அவர் சாப்பிட்டத.
அதுதான் ராதைக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா அவங்க போய் சொன்னதும் மறுபடியும் வெள்ளம் வத்தி வழி விட்டுடுச்சு. இதுல என்னதான் புரியுது?
இதுதான் அந்த காலமும் காலமற்ற நிலையும் சந்திக்கிற புள்ளி. கிருஷ்ணர் ராதையோட வாழ்ந்தாலும் இல்ல துர்வாசர் சாப்பிட்டாலும் அவங்க ரெண்டு பேருமே அவங்கவங்க நித்தியமான காலமற்ற தன்மையில நிலைச்சிருக்காங்க. அவங்களோட உள்நிலை அந்த காலத்தால பாதிக்கப்படல. துர்வாசர் சாப்பிட்டாலும் அவரோட உள்நிலை ஒரு விதமான நித்திய விரத நிலையில இருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா, அவங்க ரெண்டு பேருமே அந்த நித்தியத்துல நங்கூரமிட்டு இந்த காலத்துல ரொம்ப இயல்பா செயல்படுறாங்க. இது வெளியே இருந்து பார்க்கற நமக்கு ஒரு முரண்பாடு மாதிரி தெரியலாம். ஆனா அதுதான் ஞானத்தோட ஒரு வெளிப்பாடு.
செயல்ல இருந்தாலும் அந்த செயலால் பாதிக்கப்படாம இருக்கிறது.
சரியா சொன்னீங்க. தன்னோட அந்த நித்தியத்தன்மையில இருக்கிறது.
ஆனா நித்தியத்துல நங்கூரமிடுறதுன்னு சொல்றதே கேட்க நல்லா இருக்கு. நம்ம அன்றாட வாழ்க்கையில அப்படி இருக்கிறது எவ்ளோ கஷ்டம் இல்லையா?
நிச்சயமா.
நாம எப்ப பார்த்தாலும் ஒண்ணு நேத்து நடந்ததை நினைச்சுக்கிட்டு இருக்கோம், இல்லைன்னா நாளைக்கு என்ன நடக்குமோன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா.
தத்துவஞானி விட்ஜென்ஸ்டீன் சொல்ற மாதிரி இந்த நிகழ்காலத்துல வாழ்றதே ஒரு பெரிய சவால்.
ரொம்ப சரி.
இதுதான் நம்ம சாதாரண வாழ்க்கையோட கனவுத்தன்மைன்னு ரவீந்திரா சொல்றார். நாம ஏதோ ஒரு மாயையில ஒரு கனவுல வாழ்ற மாதிரி இருக்குன்னு.
ஆமா, பல ஆன்மீக மரபுகள் சொல்லுது நாம ஒரு விதமான தூக்கத்துல தான் இருக்கோன்னு. அப்பப்போ ஏதாவது ஒரு பெரிய அதிர்ச்சி, ஒரு துன்பம் வரும்போது தான் லைட்டா கண் முழிக்கிறோம். அடடா, நம்ம தூங்கிட்டு இருந்தோமான்னு புரியுது.
ஆனா கொஞ்ச நேரம்தான்.
ஆமா, சீக்கிரமே மறுபடியும் பழையபடி அந்த கனவு நிலைக்கே போயிடுறோம். இந்த நிலையிலிருந்து முழுசா விழிச்சுக்கணும்னா ஒரு தேடல் தேவைப்படுது. அதுதான் ஆன்மீக தேடல். அதோட முதல் படி, ரொம்ப முக்கியமான படி, நான் யார் அப்படின்னு உண்மையிலே ஆழமா கேட்கறது.
சரி.
நாம போட்டுக்கிற முகமூடிகள், நாம வெளியே காட்டிக்கிற ஆளுமை, பர்சனாலிட்டி, இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளோட உண்மையான சுயத்தை, உண்மையான நபரை, பர்சன் பார்க்க முயற்சி பண்றது. இது வெறும் அறிவை சேர்க்கிற விஷயம் இல்ல, தகவல்களை தெரிஞ்சுக்கிறது இல்ல. இது ஒரு முழுமையான உருமாற்றம், டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
உருமாற்றம்.
ஆமா, இதுக்குள்ளேயே ஒரு பெரிய போராட்டமும் இருக்கு. நம்மகிடையே இருள், ஒளி இருக்கு, தாழ்ந்த குணங்கள், உயர்ந்த குணங்கள் இருக்கு. ஒரு உள் முரண்பாடு எப்பவுமே இருக்கு. மைத்ரி உபநிடதம் சொல்ற மாதிரி நம்ம மனமே நம்மளை கட்டுப்படுத்துறதுக்கும் காரணம், விடுதலை அடையிறதுக்கும் காரணம்.
இந்த இடத்துல தான் இந்த அகங்காரம் அப்படிங்கிற கருத்து வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கரெக்ட்.
சம்ஸ்கிருதத்துல அகங்காரனா நான் செய்பவன்னு அர்த்தம் சொல்றீங்க.
அதாவது நாம செய்யற எல்லாத்துலயும் நான் தான் செஞ்சேன், இது என்னால தான் ஆச்சுன்னு ஒரு உணர்வு வருது இல்லையா?
ஆமா, அந்த கர்த்தாங்கிற உணர்வு.
அதுதான் அகங்காரம். இது பெரும்பாலும் ஒரு பதட்டத்திலிருந்து வருதுன்னு சொல்றீங்க. ஒரு பயம் அல்லது ஒரு தீராத ஆசை. புத்தர் இத தன்ஹான்னு சொன்னார். சுயநல ஆசை.
சரி.
இந்த ஆசை, பயம் காரணமா நாம சில வேஷங்களை போட்டுக்கிறோம், பாசாங்கு பண்றோம். இந்த வேஷங்கள், ஆசைகள், பயங்கள் எல்லாத்தோட மொத்த உருவம் தான் அகங்காரம். ஒரு ஜெர்மனிய ஞான நூல் சொல்லுது, நரகத்துல நம்மளோட சுய விருப்பத்தை தவிர வேற எதுவும் எரியாதுன்னு. அந்த அளவுக்கு இந்த நாங்கிற எண்ணம் நம்மள கட்டி போடுது.
ரொம்ப ஆழமான வரி அது. அதனால தான் எல்லா உண்மையான ஆன்மீக வழிகளும் இந்த அகங்காரத்தை விட்டு கொடுக்கணும், சரணடையணும்னு திரும்ப திரும்ப சொல்லுது. இயேசு கிறிஸ்து சொன்னார் இல்லையா, யாராவது என்ன பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னை மறுக்க வேண்டும்னு. இது ரொம்ப அடிப்படை.
ஆமா.
நாம என்ன நம்புறோம், என்ன சடங்கு செய்யறோங்கிறத விட இந்த நான் எனதுங்கிற அந்த மையத்தை விட்டு கொடுக்கறது தான் மிக முக்கியம். அது நடந்தாதான் உண்மையான மறுபிறப்பு, உண்மையான உருமாற்றம் சாத்தியம்.
அப்போதான் கடவுளுக்கு இடம் இருக்கும்னு சொல்ற மாதிரி.
அதேதான். ஒரு அசிடிக் யூத பழமொழி இருக்கு, தன்னால் நிறைந்தவனிடம் கடவுளுக்கு இடமில்லை. இந்த சரணாகதிய கிரீக்கத்துல மெட்டனோயான்னு சொல்லுவாங்க. இது வெறும் மனச மாத்திக்கிறது இல்ல, நம்மளோட முழு அமைப்புமே தலைகீழா மாறி ஒரு புதிய திசையில திரும்புறது. Complete reorientation.
சரி.
கதா உபநிடத்துல ஒரு தேர் உருவகம் இருக்கு பாருங்க, அது இதுக்கு நல்ல உதாரணம். நம்ம உடம்பு ஒரு தேர் மாதிரி.
ஓ, ஆமா, கேட்டிருக்கேன்.
புலன்கள் வந்து குதிரைகள், மனசு வந்து கடிவாளம், புத்தி வந்து தேரோட்டி. ஆத்மா உயிர் தான் அந்த தேரோட உரிமையாளர், உள்ள உட்கார்ந்திருக்கிறார்.
சரி.
இங்க தேரோட்டியான புத்தியோட பங்கு ரொம்ப முக்கியம். அது சரியா விழிப்பா இருந்தா குதிரைகளான புலன்களையும் கடிவாளமான மனசையும் கட்டுப்படுத்தி தேரை உரிமையாளரான ஆன்மாவை நோக்கி சரியா செலுத்தும்.
இல்லனா?
ஏன்னா புத்தி பலவீனமா இருந்தா மனசும் புலன்களும் இழுத்த இழுப்புக்கெல்லாம் போய் தேர் உலக விஷயங்கள்ல சிக்கிக்கும், பாதை மாறி போயிடும். அகங்காரத்தை விடுறதுன்னா ஒரு விதத்துல இந்த புத்திய சரியான திசையில ஆன்மாவை நோக்கி திருப்புறது தான்.
அப்போ இந்த அகங்காரம் போன பிறகு அந்த உருமாறிய நிலை எப்படி இருக்கும்? நம்ம செய்பவன்கிற உணர்விலிருந்து மாறிடுவோம்னு சொன்னீங்க. அப்ப எப்படி இருப்போம்?
பிரபஞ்சத்தோட ஒரு கருவியா மாறிடுறோம்னு சொல்லலாம். நாம செய்யறோங்கிற எண்ணம் போயிடும். எல்லாம் தானே நடக்குது, இல்ல கடவுள் செயல்படுத்துறாருங்கிற உணர்வு வரும். புளோட்டினஸ்ங்கிற ஞானி சொல்றார், இந்த மனிதன் இப்போது வேறொருவன் ஆகிவிட்டான், அவன் தானும் இல்லை, தனக்குரியவனும் இல்லை.
ஆஹா.
இது காலம் இடம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு நிலை, நித்தியமான நிகழ்காலத்துல வாழ்றது. முன்னாடி சொன்னீங்களே விட்ஜன்ஸ்டைன், நிகழ்காலத்துல வாழ்றது கஷ்டம்னு.
ஆமா.
இந்த உருமாறிய நிலையில நிகழ்காலத்துல வாழ்றது சிரமமா இருக்காது, அது ரொம்ப இயல்பா நடக்கும். ஏன்னா கடந்த கால நினைவுகளோ எதிர்கால கவலைகளோ அவங்கள பாதிக்காது.
அப்போ அந்த நிலைய விவரிக்க முடியுமா?
அதுதான் கஷ்டம். இந்த நிலையை அடைஞ்ச ஞானிகள் எல்லாருமே அந்த இறுதி உண்மைய, அந்த ஆன்மாவை வார்த்தைகளால விவரிக்கவே முடியாதுன்னு ஒத்துக்கிறாங்க. அதனால தான் உபநிடதங்கள் நேத்தி நேத்தி, இதுவல்ல இதுவல்லன்னு சொல்லுது. அது அனுபவிக்க வேண்டிய விஷயம், விளக்கறதுக்கு அப்பாற்பட்டது.
சரி, இப்போ நீங்க மத மரபுகள் பத்தி சொன்னீங்க. இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. இந்த தனிப்பட்ட ஆன்மீக தேடலுக்கும் நாம பொதுவா பாக்குற மத அமைப்புகளுக்கும், ஆர்கனைஸ்ட் ரிலிஜன், என்ன தொடர்பு இல்ல வித்தியாசம்?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ரவீந்திரா இதுக்கு ஒரு நல்ல உவமை சொல்றாரு. ஆன்மீக தேடலுங்கிறது காதல் மாதிரி, மத அமைப்புங்கிறது கல்யாணம் மாதிரி.
ஓ, காதல், கல்யாணம்.
ஆமா, சில சமயம் ரெண்டும் ஒன்னா இருக்கலாம், ரொம்ப உதவியா இருக்கலாம். சில சமயம் கல்யாணம் இல்லாமலே காதல் இருக்கலாம். சில சமயம் கல்யாணம் மட்டுமே இருந்து காதல் இல்லாமலும் போகலாம்.
புரியுது.
மத அமைப்புகள், சடங்குகள், கோட்பாடுகள் எல்லாமே ஒருத்தரோட ஆன்மீக தேடலுக்கு உதவலாம், ஒரு கட்டமைப்பை கொடுக்கலாம். ஆனா சில நேரம் அதுவே தடையாவும் மாறிடலாம். வெறும் சடங்குகளையும் வெளிவேஷங்களையும் மட்டும் பிடிச்சுக்கிட்டா உள்ள இருக்கிற உயிர் போயிடும்.
வெறும் கூடு மாதிரி.
ஆமா. கபீர் சொல்றாரு இல்லையா, ஜபமாலைய உருட்டி உருட்டியே யுகங்கள் போச்சு, ஆனா மனச திருப்பவே இல்லையே. கையில இருக்கிற மாலைய விட்டுட்டு இதய மாலைய திருப்புன்னு.
நல்ல வரி.
இயேசு கூட பரிசேயர்களை கண்டிச்சது இதுக்காக தான். வெளிப்புற சுத்தத்தை மட்டும் பார்த்துட்டு உள்ளுக்குள்ள இருக்கிற அநீதியையும் கருணை இல்லாமையையும் கவனிக்காம விட்டதுக்கு.
அப்போ எது முக்கியம்? ஒருத்தர் எப்படி வாழ்கிறார் என்பதுதான் முக்கியம்னு சொல்றீங்களா?
நிச்சயமா, அதுதான். அவங்க என்ன சொல்றாங்க, என்ன சடங்கு பண்றாங்கங்கிறத விட அவங்க வாழ்க்கை முறை எப்படி இருக்கு, அவங்க கிட்ட அன்பு இருக்கா, கருணை இருக்கா, அவங்க உண்மையா இருக்காங்களா, இதுதான் முக்கியம்.
பகவத்கீதையில அர்ஜுனன் கேக்குறான் இல்லையா, ஸ்தித பிரக்ஞன், நிலையான ஞானம் உள்ளவன் எப்படி பேசுவான், எப்படி உட்காருவான், எப்படி நடப்பான்னு.
ஆமா ஆமா.
இதெல்லாம் வெளிப்படையான செயல்கள் தான். ஆனா அந்த செயல்களுக்கு பின்னாடி இருக்கிற அந்த உள்நிலை, அந்த தரம் தான் முக்கியம்னு புரியுது. வெளிவேஷம் இல்ல, உண்மையான அகமாற்றம்.
சரியா சொன்னீங்க. அதுதான் மையம். வெளிப்புற அடையாளங்களை விட அகமாற்றம் தான் ஆன்மீக பயணத்தோட உயிர்நாடி.
சரி, இதுவரைக்கும் நாம யாத்ரீக ஆன்மா, நித்தியம், அகங்காரம், சரணாகதி, மதத்தோட தன்மைன்னு சில பொதுவான விஷயங்களை பார்த்தோம். இப்போ அடுத்த கட்டமா கிழக்கு மரபுகளுக்கும் மேற்கு மரபுகளுக்கும் உள்ள சில முக்கிய வேறுபாடுகளை பத்தி பேசலாமா?
பேசலாம்.
இதுல ஒரு விஷயத்த நம்ம தெளிவுபடுத்திக்கணும். ஒவ்வொரு மரபுக்குள்ளேயும் எவ்வளவோ வேறுபாடுகள் இருக்கு. இந்து மதத்துக்குள்ளேயே பல பிரிவுகள் இருக்கு, கிறிஸ்தவத்துக்குள்ளேயும் அப்படிதான்.
ஆமா, அது உண்மை.
நாம இப்போ பார்க்க போறது சில பொதுவான போக்குகள், ஒரு பரந்த பார்வைக்காக. யூத மதம் கிறிஸ்தவத்தை மேற்கொன்னும், இந்து மதம், பௌத்தம், ஜைனம், சீக்கியம் இதையெல்லாம் கிழக்குன்னு ஒரு பொதுவான வரையறைக்குள்ள வச்சு பேசலாம். இதுல என்ன பெரிய வித்தியாசம்னு பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்திய மரபுகளை பார்த்தா, அதாவது கிழக்கு மரபுகளை பார்த்தா, பொதுவா அதோட முக்கிய நோக்கம் உள் உணர்தல், இன்னர் ரியலைசேஷன். உள்ளுக்குள்ள இருக்கிற உண்மையை கண்டுபிடிக்கிறது.
இலக்கு என்ன? சமாதி அல்லது துரியா நிலைன்னு சொல்லப்படுற ஒரு முழுமையான விழிப்புணர்வு நிலை. மாண்டூக்கிய உபநிடதம் அது அழகா விவரிக்கும். அது கனவும் இல்ல, நனவும் இல்ல, அதுக்கும் அப்பாற்பட்ட வார்த்தைகளால விவரிக்க முடியாத தூய ஒருமை உணர்வு நிலை.
அதாவது அதுதான் உண்மையான நான், ஆத்மா.
ஆமா, அதுதான் உண்மையான சுயம். அதோட அடிப்படை கருத்து என்னன்னா, நம்ம ஆத்மாவும் இந்த பிரபஞ்சத்தோட மூலமான பிரம்மமும் ஒண்ணுதான். அதுதான் அந்த மகா வாக்கியம், தத்வம் அசி, நீ அதுவாக இருக்கிறாய்.
சரி.
அப்போ விடுதலைங்கிறது வெளியிருந்து வர்றதில்ல, அது நமக்குள்ளே இருக்கு. நாம் அதை உணராம இருக்கோம், அவ்வளவுதான். சுய கண்டுபிடிப்பு மூலமா உள்ளிருந்தே விடுதலை, மோக்ஷம், நிர்வாணம் அடையிறது தான் நோக்கம்.
இதுக்கு என்ன வழிகள் சொல்றாங்க?
இதுக்கு கர்மா விதி, மறுபிறவி நம்பிக்கை, அப்புறம் யோக பயிற்சிகள், தியானம் மாதிரி பல வழிமுறைகள் இருக்கு. புத்தரோட வழியும் அடிப்படையில இதுதான். நடுநிலை வழி, 4 பேருண்மைகள், எண்வழி பாதை, இதெல்லாம் நம்மளோட அறியாமையை போக்கி ஞானத்தை பெற்று துன்பத்திலிருந்து விடுபட்டு உள்ளுக்குள்ளேயே அந்த நிர்வாண நிலையை அடைய வழிகாட்டுது. விவேகானந்தர் சொன்ன மாதிரி மதம்ங்கிறது வெறும் பேச்சோ கோட்பாடோ இல்ல, அது நேரடி அனுபவம், உணர்தல்.
ஓகே. அப்போ கிழக்கு மரபுகள்ல முக்கியமா உள்நோக்கி பயணம் செஞ்சு தனக்குள்ளேயே உண்மையை கண்டுபிடிக்கிறதுல அந்த சுய உணர்தல்ல கவனம் அதிகமா இருக்கு. மேற்கு மரபுகள், அதாவது யூத கிறிஸ்தவ மரபுகள், இதுல இருந்து எப்படி வேறுபடுது?
யூத கிறிஸ்துவ மரபுகளை பார்த்தா அது பெரும்பாலும் கடவுளிடமிருந்து தொடங்குது. கடவுள் ஒரு தனிப்பட்ட நபர், பர்சனல் காட். அவர் நம்மள படைச்சவர், அவர் நமக்கு அப்பாற்பட்டவர், டிரான்சென்டென்ட். ஆனா அதே சமயம் நம்மோட உறவாடக்கூடியவர்.
சரி.
இங்க நம்பிக்கை, கடவுளுக்கு கீழ்ப்படிதல், கடவுளோட அருள், கிரேஸ், இதுக்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அதாவது மனிதனுக்கும் கடவுளுக்கும் இடையே ஒரு இடைவெளி இருக்கு.
இடைவெளியா?
ஆமா, பாவம் காரணமா ஒரு இடைவெளி. அந்த இடைவெளிய மனிதனோட சுய முயற்சியால மட்டுமே கடக்க முடியாது. கடவுளோட உதவியால, அவரோட அருளால தான் கடக்க முடியும்னு நம்புறாங்க. யோபோட கதையில இது நல்லா தெரியும். அவர் எவ்வளவு நேர்மையா இருந்தாலும் கடவுளோட வழிகளை அவரால முழுசா புரிஞ்சிக்க முடியல. ரட்சிப்புங்கிறது நம்மளோட புண்ணிய காரியங்களால வர்றதை விட கடவுள் நமக்கு கொடுக்கிற ஒரு கொடையா, பரிசா பார்க்கப்படுது. எபேசியர்ல சொல்ற மாதிரி, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு.
இதுல சமூகத்தோட பங்கு என்ன?
சமூகம் ரொம்ப முக்கியம். அதாவது இஸ்ரேல் மக்கள் ஒரு உடன்படிக்கை சமூகமா இருக்கிறது, கிறிஸ்தவத்துல திருச்சபை ஒரு விசுவாச சமூகமா இருக்கிறது, இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் உண்டு. இங்க முக்கிய கருத்துக்கள் என்னன்னா, பாவம், அதிலிருந்து மனம் திரும்புதல், ரிப்பென்டன்ஸ் அல்லது மெட்டானோயா. இதுவும் ஒரு முழுமையான மாற்றம் தான். கடவுள் மேல நம்பிக்கை வைக்கிறது, அன்பு, அகாப்பே. குறிப்பா மத்தேயு 25ல சொல்ற மாதிரி பசியுள்ளவனுக்கு உணவு கொடுக்கறது, தாகமுள்ளவனுக்கு தண்ணீர் கொடுக்கறது மாதிரி அடுத்தவங்களுக்கு சேவை செய்யறதன் மூலமா கடவுளுக்கு சேவை செய்யறது.
அப்போ இங்க கடவுள் ஒரு நபரா தன்னோட சித்தத்தை வெளிப்படுத்துகிறவரா பார்க்கப்படுறார்.
ஆமா, கடவுள் வரலாற்றுல செயல்படுகிறார், தன்னோட தீர்க்கதரிசிகள் மூலமா பேசுறார், கிறிஸ்து மூலமா தன்னை வெளிப்படுத்துறாருங்கிற நம்பிக்கை இருக்கு.
அப்போ சுருக்கமா சொன்னா ஒரு பெரிய வேறுபாடு என்னன்னா, கிழக்கு மரபுகள்ல விடுதலை பெரும்பாலும் உள்ளிருந்து சுய உணர்தல் மூலமா வருது. அதுக்கு முக்கிய சொற்கள் அறியாமை அவித்யா, ஞானம் தியானம், கர்மா.
சரி.
மேற்கு மரபுகள்ல ரட்சிப்பு பெரும்பாலும் வெளியிருந்து கடவுள் மேல வைக்கிற நம்பிக்கை, கீழ்ப்படிதல், அவரோட அருள் மூலமா வருது. அதுக்கு முக்கிய சொற்கள் பாவம், நம்பிக்கை, அருள், கீழ்ப்படிதல், அன்பு. இது ஒரு அடிப்படை வேறுபாடுன்னு சொல்லலாமா?
ஆமா, இது ஒரு பொதுவான ஆனா முக்கியமான வேறுபாடு. இது கருப்பு வெள்ளை மாதிரி இல்லாம நிறைய நுணுக்கங்கள் இருக்கு. ஆனாலும் இந்த அடிப்படை வேறுபாட்டை புரிஞ்சுக்கிறது ரவீந்திரா அடுத்து சொல்ல வர்ற விஷயத்துக்கு உதவியா இருக்கும்.
சரி, இந்த வேறுபாடுகளை எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு ரவீந்திரா ஒரு படி மேல போறார். அவர் மதங்களுக்கிடையேயான உரையாடல் இன்டர்ஃபேத் டயலாகுங்கிறத விட யாத்ரீகளுக்கு இடையான உரையாடல் இன்டர் பில்கிரிம் டயலாக் தான் முக்கியம்னு சொல்றாரு. இது கேட்கவே கொஞ்சம் புதுசா இருக்கு. ஏன் அப்படி சொல்றாரு?
இது ஒரு அருமையான கருத்து. ஏன்னா நாம நம்மள ஒரு குறிப்பிட்ட மதத்தோட அடையாளத்தோட, நான் இந்து, நான் கிறிஸ்தவன், நான் முஸ்லிம் அப்படின்னு முழுசா அடையாளப்படுத்திக்கிட்டு பேச ஆரம்பிக்கும் போது, நாம இயல்பாவே நம்மளோட கடந்த கால கருத்துக்களையும் கோட்பாடுகளையும் நம்பிக்கைகளையும் பாதுகாக்கிற ஒரு மனநிலையில தான் பெரும்பாலும் பேசுவோம்.
ஆமா, நம்ம தரப்ப நியாயப்படுத்த முயற்சி பண்ணுவோம்.
சரியா சொன்னீங்க. அதுல உண்மையான திறந்த மனசோட மத்தவங்க சொல்றத கத்துக்கிறதோ அவங்களோட அனுபவத்தை உண்மையா புரிஞ்சுக்கிறதோ கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். ஆனா நாம நம்மள யாத்ரீகர்கள் மாதிரி நினைச்சுக்கிட்டா, அதாவது நானும் ஒரு தேடுறவன் தான், நீங்களும் ஒரு தேடுறவங்க தான்ங்கிற மனநிலையில சந்திக்கும் போது சந்தேகங்களை, தேடல்களை, கிடைச்ச சின்ன சின்ன பதில்களை, அனுபவங்களை பகிர்ந்துக்க முடியும். நாம ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் கத்துக்க முடியும். அது ஒரு ஆழமான உண்மையான உரையாடலுக்கு வழிவகுக்கும். ரவீந்திராவே சொல்றார், அவரை வெறும் கிழக்கத்திய சிந்தனையாளர்னு முத்திர குத்துறது அவருக்கு ஒரு அசௌகரியத்தை தருதுன்னு. ஏன்னா அவர் எல்லா மரபுகள்ல இருந்தும் கத்துக்க விரும்புறார். நாம எப்பவும் ஒரு மாணவனா, ஒரு தேடுபவனா இருக்கணும்னு அவர் வலியுறுத்துறார்.
இது ரொம்ப முக்கியமான பார்வை. அப்போ நாம நம்ம மத அடையாளங்களுங்கிற அந்த குறுகிய வட்டத்தை கடந்து மனிதர்களா, ஆன்மீக பயணிகளா உரையாடணும்னு சொல்றீங்க. ஆனா இதுல சில அபாயங்களும் இருக்குமே.
நிச்சயமா இருக்கு. ரவீந்திரா அதை அழகாக சொல்றார். ஒவ்வொரு உயர்ந்த கருத்துக்கும் ஒரு நிழல் இருக்குன்னு.
நிழலா? எப்படிங்க?
உதாரணத்துக்கு இந்திய மரபுல இருக்கிற எல்லாம் ஒன்றே அங்கிற கருத்து ரொம்ப உயர்ந்தது, ஆழமானது. ஆனா அதோட நிழல் என்னன்னா, சில சமயம் தனி மனிதனோட தனித்துவத்தையும் தனிப்பட்ட வேறுபாடுகளையும் அது குறைச்சு மதிப்பிடுற மாதிரி ஆகிடலாம். ஒரு விதமான மந்தமான நிலைக்கு கொண்டு போயிடலாம்.
சரி.
அதே மாதிரி மேற்கு மரபுகள்ல, அதே மாதிரி மேற்கில் இருக்கிற ஏகதெய்வ கொள்கை, மோனோத்தியசம், ஒரே கடவுள் தான் இருக்காருங்கிற நம்பிக்கை ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆனா அதோட நிழல் என்னன்னா, சில சமயம் அது ஏன் கடவுள் தான் ஒரே உண்மையான கடவுள், மத்ததெல்லாம் தப்பு, மத்தவங்கள ங்கிற மாதிரி மதவெறிக்கும் சகிப்புத்தன்மை இல்லாமைக்கும் சில சமயம் வன்முறைக்கும் கூட வழிவகுக்கிற அபாயம் இருக்கு.
ஓஹோ, இதை என் தெய்வவாதம் அப்படின்னு சொல்றார் போல.
ஆமா, சில பேர் அப்படி சொல்றாங்க. ஆக்டேவியோ பாஸ்ங்கிற எழுத்தாளர் சொல்றார், இந்த மாதிரி ஒரு குறுகிய பார்வையிலிருந்து தான் சிலுவை போர்கள், காலனித்துவம் மாதிரியான கொடுமைகள் எல்லாம் உருவாச்சின்னு. இன்னொரு அறிஞர் வில்ஃப்ரெட் கேன்ட்வெல் ஸ்மித் ஒரு படி மேல போய் சொல்றார், நாம நம்மளோட மத கருத்துக்களையே இறையியலையே இறுதியானது முழுமையானதுன்னு பிடிச்சுக்கிட்டா அதுவும் ஒரு வகை சிலை வழிபாடு தான், ஐடாலட்ரின்னு.
மனசளவுல நாம உருவாக்கிக்கிற சிலைகள்.
ஆமா, கல்லுல செஞ்ச சிலைகளை விட மனசளவுல நாம உருவாக்கிக்கிற இந்த இதுதான் சரி மத்தது தப்புங்கிற சிலைகள் தான் ரொம்ப ஆபத்தானது. அதனால நாம இந்த முத்திரைகளை தாண்டி ஒரு நபரை இன்னொரு நபரா பார்க்கணும். அவங்க யூதரா, ஜைனரா, பௌத்தராங்கிறத விட அவங்களும் நம்மள மாதிரி ஒரு ஆன்மீக பயணிங்கிறத உணரணும். அதுதான் உண்மையான உரையாடல்.
அருமையா சொன்னீங்க. அதனாலதான் ரவீந்திரா சொல்றார், நாம அலைஞ்சு திரிஞ்சு தேன் சேகரிக்கிற தேனி மாதிரி இருக்கணும். வேத மந்திரம் சொல்ற மாதிரி சரண்வை மது விந்ததி.
The wanderer finds honey. ஆமா.
ஒரே பூல ஒரே மரபுல மட்டும் உட்கார்ந்துடாம பல பூக்கள்ல இருந்து பல மரபுகள்ல இருந்து நல்ல விஷயங்களை தேனை எடுக்கணும்.
சரி.
அவர் ஒரு அழகான ஓம சொல்றாரு. ஒரு விமானத்திலிருந்து பார்க்கும்போது கங்கை நதியும் ஜோர்டான் நதியும் வேற வேறையா தெரியலாம், ஆனா ரெண்டுமே ஒரே பூமியில ஓடுற நதிகள் தானே. அந்த மாதிரி ஒரு பரந்த பார்வை நமக்கு வேணும்.
ஆமா, அந்த உயரத்திலிருந்து பார்க்கும்போது பிரிவுகள் தெரியாது, இணைப்புகள் தான் தெரியும்.
ஆமா, தரை மட்டத்துல தெரியிற பிரிவுகளுக்கு அப்பால் இருக்கிற அந்த ஆழமான இணைப்புகளை பார்க்கணும். நம்ம இறுதி இலக்கு ஒரு முழுமையான ஒருங்கிணைந்த நபரா மாறுறது. ரமண மகரிஷி சொன்ன மாதிரி வேறு எவரும் இல்லைங்கிற அந்த ஒருமை நிலைய, அந்த அன்பை உணர்றது.
ரொம்ப சரி. அப்போ இந்த முழு கலந்துரையாடலோட மையச் செய்தின்னு பார்த்தா, ஆன்மீக பயணம்ங்கிறது ஒரு ஆழமான உருமாற்றம். அது நம்மளோட குறுகிய நான்கிற அகங்காரத்தை கடந்து போறது. இந்த பயணத்துல வெறும் அறிவு மட்டும் போதாது, உண்மையும் அன்பும் ஒன்னா இணையணும்.
உண்மை, அன்பு ரெண்டும் முக்கியம்.
ஆமா, ரிக்வேதம் சொல்லுது, ஆரம்பத்துல காம டிசையர் லவ் எழுந்தது, அதுதான் படைப்புக்கு மூலன்னு. பைபிள்ல 1 யோவான் ரொம்ப அழகா சொல்றாரு, தேவன் அன்பாகவே இருக்கிறார். காந்தி சொன்னார், கடவுள் ஈக்குவல் டு உண்மை ஈக்குவல் டு அன்பு. தியோலாஜியா ஜெர்மானிகா, பகவத்கீதைன்னு எல்லா ஞான மரபுகளும் இதைத்தான் வெவ்வேறு வழிகள்ல திரும்ப திரும்ப சொல்லுது. இப்படி எல்லா எல்லைகளையும் கடந்து உண்மையையும் அன்பையும் தேடி போற ஒரு எல்லைகளற்ற யாத்ரீகராக மாறுவதுதான் இந்த பயணத்தோட உண்மையான நோக்கம்.
ரொம்ப ஆழமான கருத்துக்கள், கேட்கவே ஒரு உத்வேகத்தை கொடுக்குது. இறுதியா இந்த உரையாடலை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு சிந்தனை. ரவீந்திரா சொல்றார், அந்த தேடல்ல நாம எப்பவும் உயிருடன் இருக்கணும், தேடல் ஒருபோதும் நின்னு போயிடக்கூடாதுன்னு.
ஆமா, பயணம் தான் முக்கியம்.
ஆமா, உங்க அன்றாட வாழ்க்கையில அந்த யாத்ரீக ஆன்மாவை, அந்த தேடுற மனப்பான்மைய, அந்த திறந்த மனதை நீங்க எப்படி உயிர் போட வச்சுக்க முடியும்? உங்களுடைய சொந்த வரையறைகள், உங்களுடைய சொந்த நம்பிக்கைகள், உங்களுடைய சொந்த மரபுங்கிற அந்த எல்லைகளை தாண்டி எப்படி போக முடியும்? இந்த அலைந்து தேன் சேகரிப்பது என்பது இன்னைக்கு உங்களுக்கு என்ன அர்த்தம் தருது? இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஆழமான சிந்தனை பயணத்தில் எங்களோடு இணைந்திருந்த உங்களுக்கு எங்களுடைய நன்றி.
நன்றி.